தீவிர சனாதன தர்ம கொள்கையாளராக, சனாதன தர்ம எதிர்ப்பாளர்களின் சிம்ம சொப்பனமாக, துணிச்சலுடன் கருத்துக்களை தெரிவிக்கும் சிந்தனையாளராக, விவசாயியாக, ஆடிட்டராக, சட்டமன்ற உறுப்பினராக தமிழக பாஜகவின் அடையாளமாக அறியப்படும் காரைக்குடி ஹெச் ராஜா அவர்கள் தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள மெலட்டூரில் 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் நாள் ஹரிஹர சர்மா லலிதா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். தீவிர RSS உறுப்பினரான ராஜாவின் தந்தை ஹரிஹர சர்மா 1948இல் RSS தடை செய்யப்பட்ட போது சிறைவாசம் அனுபவித்தவர். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்த ஹரிஹரன் சர்மா மறைவுக்குப் பிறகு அவரால் தொகுக்கப்பட்ட 45,000த்திற்கும் மேற்பட்ட சொற்களை கொண்ட மிகப்பெரிய தமிழ் சமஸ்கிருத அகராதியை ஹெச் ராஜா அவர்கள் வெளியிட்டார். காரைக்குடி அழகப்பா தொடக்கப் பள்ளியில் ஆரம்பக் கல்வி கற்றார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் 1977இல் வணிகவியல் இளங்கலை பட்ட படிப்பையும் படித்து முடித்தார். The Institute of Chartered Accounts of இந்தியாவில் பட்டய கணக்கர் படிப்பையும் படித்து முடித்து ஆடிட்டராக செயலாற்றுகிறார். மேலும் 1995ஆம் ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பையும் படித்து முடித்திருக்கிறார். 1964ஆம் ஆண்டு முதல் தீவிர RSS சங்க செயற்பாட்டாளராக இருந்த ராஜா அவர்கள் 1977, 79 ஆண்டுகளில் பாஜகவின் தாய் கட்சியான ஜனசங்கத்தின் காரைக்குடி வார்டு தலைவராக செயல்பட்டார். 1988 இந்து முன்னணி மாவட்ட செயலாளராக செயல்பட்டார். 1989இல் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். 1991ஆம் ஆண்டில் பாஜக சிவகங்கை மாவட்ட அமைப்பாளராகவும், அதைத் தொடர்ந்து 1993இல் மாநில செயலாளராகவும் மாநில பொதுச் செயலாளராகவும், 2001இல் சபாநாயகம் கமிட்டி உறுப்பினராகவும், 2014இல் தேசிய செயலாளராகவும், அதே 2014இல் கேரளா மாநில பாஜக பொறுப்பாளர் ஆகவும் பொறுப்புகளை வகித்தார்.
1993 மக்களவைத் தேர்தலில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார். 1998இல் மீண்டும் சிவகங்கை மக்களவை தொகுதியிலிருந்து பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றியை இழந்தார். 2001இல் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று 5 ஆண்டு காலம் காரைக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக ஹெச் ராஜா அவர்கள் செயல்பட்டார். 2006இல் சென்னை தியாகராயநகர் தொகுதியில் மாநில சட்டமன்ற பாஜக வேட்பாளராகவும், 2014 இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியிலும் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சென்னை ஆலந்தூர் தொகுதியில் வேட்பாளராகவும் போட்டியிட்டு வெற்றியை இழந்தார். பிப்ரவரி 2016இல் ரயில் பயணிகள் வசதிகள் குழுவின் தலைவராக திரு ஹெச் ராஜா அவர்கள் நியமிக்கப்பட்டார். இந்த குழு பயணிகளின் குறைகளை நிவர்த்தி செய்து பயணிகளின் தூய்மை, சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. 2017இல் தமிழ், தெலுங்கு, குஜராத்தி மற்றும் ஒடிசா போன்ற பிராந்திய மொழிகளில் பயணிகள் ரயில் டிக்கெட்டுகளை அச்சிடுவதற்கு ராஜா தலைமையிலான குழு ஆவண செய்தது. ஹெச் ராஜா அவர்கள் 2017ஆம் ஆண்டு பாரத சாரணர் இயக்க தமிழ்நாடு தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். 2021இல் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் காரைக்குடி தொகுதியில் மீண்டும் பாஜக வேட்பாளராக களமிறங்கினார். GST, சேவை வரி மற்றும் டிஜிட்டல் இந்தியா போன்ற மத்திய அரசின் திட்டங்களை விமர்சித்து மெர்சல் திரைப்படத்தில் வசனம் பேசிய நடிகர் விஜய் குறித்து ஹெச் ராஜா அவர்களின் கருத்துக்கள் சர்ச்சைக்கு உள்ளானதால் ஏற்பட்ட பதட்டத்தினால் ஹெச் ராஜா அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. தீவிரமான கருத்துக்களை தெரிவிப்பதால் பல பேச்சுக்கள் சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. பல வழக்குகளும் பதிவாகி இருக்கிறது. கைது செய்யப்பட்டும் இருக்கிறார். இந்து தர்ம இயக்கங்களிலும் பாஜகவிலும் தீவிரமாக செயலாற்றி வரும் ஹெச் ராஜா அவர்கள் தஞ்சையில் பிறந்து செட்டிநாட்டில் வசித்து தீவிர அரசியலில் இருந்தாலும் விவசாயியாகவும் பால் பண்ணையாளராகவும் ஆடிட்டராகவும் அரசியல்வாதியாகவும் இந்துக்களின் எழுச்சி நாயகனாகவும் பாஜகவின் வளர்ச்சி நாயகனாகவும் அறியப்படும் ஹெச் ராஜா அவர்கள் பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கிறார்.